எல்லோருக்கும் வணக்கம். போன மே மாதம் பத்தாம் தேதி தான் இந்த கஸ்தூரி வெண்டைகளோட விதைகளை போட்டேங்க. நாலு மாதம் ஆச்சு. இப்போ ஒரு வாரமாக தொடர்ந்து எனக்கு பூக்களும் காய்களும் வச்சுக்கிட்டே இருக்குது. ஒரே செடியில் பார்த்தீங்கன்னா நிறைய பக்க கிளைகள் வருது. ஒரு ஒரு பக்க கிளைக்கும் அஞ்சுலேருந்து ஆறு மொட்டுக்கள் வைக்குதுங்க. அந்த மொட்டெல்லாம் அழகாக பூவாக மாறி ஒரு அஞ்சு நாளில் நமக்கு காய்களை கொடுத்துருது. ஒரு செடியில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பக்க கிளைகள் தாராளமாக வருதுங்க. நான் ஒரு நாலு செடிகள் வச்சுருக்கேன். நாலு செடிகளும் நிறைய மொட்டு வச்சுருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடியே பூத்த பூ அழகாக காயாக மாறிடுச்சு. இது பார்த்திங்கன்னா ரெண்டு நாட்கள் ஆச்சு. இந்த பூ நேற்று தான் பூத்துதுங்க. இன்றைக்கி காஞ்சிருச்சு. இப்போ இது நமக்கு அழகாக காய்களாக மாறிடும். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நாட்களிலே நமக்கு கஸ்தூரி வெண்டைகள் கிடச்சிருதுங்க. ஒரு ரெண்டு செடி இருந்தாலே போதும், நமக்கு காய்கள் நிறையா கிடைக்கும்னாங்க. ஏன்னா இது ஒரு மரம் மாதிரி வளரக்கூடிய செடி, தொடர்ந்து நமக்கு காய்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு செடியே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வருஷத்துக்கு மேலே நமக்கு தாராளமாக வரும்னு சொன்னாங்க. அதனால் ஒரு செடி வளர்த்தாலே போதும் உங்களுக்குன்னு தான் சொன்னாங்க. இருந்தாலும் நான் நாலு செடி போட்டிருக்கேன். நாலு மாதம் கழித்து தான் எனக்கு இப்போ பூக்களை வச்சுருக்கு. நாட்டு விதைகளையும் நாட்டு காய்கறிகளும் வளர்க்கறதுல ரொம்ப ஆர்வம் தான். ஆனால் வந்து நாட்டு காய்கறி செடிகளை நமக்கு அறுவடை ரொம்ப கிடைக்காதுங்க. ஆனால் கொஞ்சம் அறுவடை கிடைத்தாலும் ரொம்ப மனசுக்கு இதமாகவும் ஆதரவாகவும் இருக்குங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்கா நம்புறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இயற்கையை நேசிப்போம். நன்றி.